அனைவருக்கும் வணக்கம். M.G.R பற்றிய அரிய தகவல்கள் நிகழ்ச்சியோட இருபத்தி மூணாவது பகுதிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் கடந்த இருபத்தி ரெண்டு பகுதியில் மக்கள் திலகம் M.G.R அவர்களை பற்றி பல விஷயங்களை நம்ம பார்த்துருக்கோம். அவருடைய பாடல் காட்சியின் போது என்ன நடந்தது, ஒரு பாடல் கம்போசிங்கும் போது என்ன நடந்தது, இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை நம்ம பார்த்துருக்கோம். அதனுடைய தொடர்ச்சி தான் இந்த இருபத்தி மூணாவது பகுதி. கடந்த ரெண்டு பதிவுகளில் நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா, M.G.R நடித்த படங்களில் இடம்பெற்ற ஒரு பாடல் காட்சி, அந்த படம் வந்து வேற மொழியில ரீமேக் ஆகும்போது அந்த நடிகர்கள் அந்த பாடல் காட்சியில் எப்படி நடிச்சிருக்காங்க, அந்த பாடல் காட்சி எப்படி எடுத்திருக்காங்க அப்படிங்கிறத பார்த்தோம். அதே போல் மற்ற மொழிகளில் வந்த படங்கள், அதில் அந்த நடிகர்கள் பாடல் காட்சியில் எப்படி நடிச்சிருக்காங்க, அந்த படம் வந்து தமிழில் ரீமேக் ஆகும்போது அந்த காட்சியில் M.G.R என்ன பண்ணியிருக்கார் அப்படிங்கிறத பார்த்தோம். இந்த பதிவில் இன்னும் சில பாடல்களை நம்ம பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு சத்யா மூவிஸ் தயாரிப்பில் வெளியான திரைப்படம் ரிக்ஷாக்காரன். மக்கள் திலகம் M.G.ஆரும் மஞ்சுளாவும் நடித்த இந்த படத்தில் இடம்பெற்ற ஒரு பாடல், அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும் அது ஆணவ சிரிப்பு.
அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும் அது ஆணவ சிரிப்பு.
கவிஞர் வாலி இந்த பாட்டை எழுதியிருப்பார், T M S இந்த பாட்டை பாடியிருப்பார்.
இங்கே நீ சிரிக்கும் புன் சிரிப்போ ஆனந்த சிரிப்பு.
ரிக்ஷாக்காரன் படத்துக்கு மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதன் இசையமைச்சிருப்பார்.
நல்ல தீர்ப்பை உலகம் சொல்லும் நாள் வரும் போது
ரிக்ஷாக்காரன் படத்தை வந்து டைரக்டர் எம் கிருஷ்ணன் டைரக்ட் பண்ணியிருப்பார்.
அன்று சிரிப்பது யார் அழுவது யார் தெரியும் அப்போது.
ரிக்ஷாக்காரன் படத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாம் ஆண்டு ரிக்ஷாவாலா அப்படிங்கிற பேரில் ஹிந்தியில் ரீமேக் பண்ணாங்க. ரந்தீர் கபூர் தான் இந்த படத்தில் ஹீரோ. தமிழில் இப்போ அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும் அந்த பாடல் காட்சி பார்த்தோம் இல்லையா, இந்த காட்சியில் ரந்தீர் கபூர் என்ன பண்ணியிருக்கார் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம்.
कई तरह की हंसी होती है, हंस
ரிக்ஷாவாலா படத்தை Sathya movies R M Veerappan sir தான் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு.
के भी दुनिया रोती है। कई तरह की हंसी होती,
ரிக்ஷாவாலா படத்தில் ரந்தீர் கபூரும் நீட்டு சிங்கும் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்தை டைரக்ட் பண்ணது வந்து கே சங்கர் அவர்கள்.
बड़ी मतवारी है, सबसे न्यारी है, मुन्नी तेरी हंसी बड़ी।
ரிக்ஷாவாலா படத்துக்கு ஆர் டி பர்மன் இசையமைச்சிருப்பார், கிஷோர் குமார் பாடியிருப்பார். இப்போ தமிழில் அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும் பாட் அந்த பாட்டு காட்சி பார்த்தீங்கன்னா M.G.ஆரோட உள்ள குமுறலெல்லாம் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு பாடல் காட்சியாக இருந்தது. ஆனால் ஹிந்தியில் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது.
कई तरह की हंसी होती है, हंस के भी दुनिया
இந்த பதிவில் நம்ம அடுத்தது பார்க்க போகிற பாட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு M.G.R இரட்டை வேடங்களில் நடித்து வெளியான திரைப்படம் மாட்டுக்கார வேலன். இதில் இடம்பெற்ற ஒரு பாட்டு வந்து பூ வைத்த பூவைக்கு பூக்கள் சொந்தமா.
பூ வைத்த பூவைக்கு பூக்கள் சொந்தம்மா,
பூவுக்கும் தேனுக்கும்
இந்த படத்தில் எம்ஜிஆருக்கு ஜோடியா லக்ஷ்மியும் ஜெயலலிதாவும் நடிச்சிருப்பாங்க.
பூச்சிந்தும் போதைக்கும் ஈக்கள் சொந்தமா?
I love you.
I love you.
இந்த பாட்டை T M Soundararajan, L R Eswari, P Susheela மூன்று பேரும் பாடியிருப்பாங்க.
பூ வைத்த பூவைக்கு பூக்கள் சொந்தமா?
பூவுக்கும் தேனுக்கும்
மாட்டுக்கார வேலன் படத்துக்கு கே வி மகாதேவன் அவர்கள் இசையமைத்திருப்பார்.
பூச்சிந்தும் போதைக்கும் ஈக்கள் சொந்தமா?
I love you.
I love you.
பூ வைத்த பூவைக்கு பூக்கள் சொந்தமா, இந்த பாட்டை நம்ம இப்போ பார்த்தோம். மாட்டுக்கார வேலன் படம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு கன்னடத்தில் வெளிவந்த எம்ஏ தமன்னா அப்படிங்கிற ஒரு படத்தோட ரீமேக் தான். இப்போ தமிழில் இந்த காட்சி பார்த்தோம் இல்லையா, ஒரிஜினலாக கன்னடத்தில் இந்த பாடல் காட்சி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாமா?
ಕಣ್ಣೆರಡು ಕರೆಯುತ್ತಿದೆ ಕಣ್ಣ ಕಣ್ಣು ಕೆಣ.
எம்ஏ தமன்னா படத்தில் டாக்டர் ராஜ்குமார் ரெட்டை வேடங்களை நடிச்சிருப்பாரு. அவர் டபுள் ரோல் பண்ண முதல் படம் இந்த படம் தான்.
ಕಣ್ಣೆರಡು ಕರೆಯುತ್ತಿದೆ ಕಣ್ಣ ಕಣ್ಣು ಕೆಣ.
தமன்னா முரளி அப்படின்ட்டு ரெண்டு கேரக்டரில் ராஜ்குமார் நடித்திருப்பார். அவருக்கு ஜோடியா நடித்தது வந்து பாரதியும் லதா தேவியும்.
ಮನವ ಸೂರೆಗೊಂಡ ಹೆಣ್ಣು ಒಂದಿದೆ.
எம்ஏ தமன்னா படத்தில் இந்த பாட்டை P B Srinivas, S Janaki, Bangalore Latha மூணு பேர் சேர்ந்து பாடியிருப்பாங்க.
ಅಂದ ಚಂದ ಎಲ್ಲ ಎನಗೆ ಎಂದು ನಿಂದಿ.
எம்ஏ தமன்னா படத்தை தயாரித்து டைரக்ட் செய்தது பி ஆர் பந்துலு. இந்த படத்தை இசையமைத்தவர் டி ஜி லிங்கப்பா.
ಬಿಚ್ಚು ಮೊಗ್ಗು ಅರಳುತ್ತಿದೆ ಮುಚ್ಚು ಸೆರಗು.
எம்ஏ தமன்னா படம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் கன்னடத்தில் வந்தது. இந்த படத்தை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டில் தெலுங்குல ரீமேக் பண்ணாங்க. படத்தோட பேர் கோவலு கோபண்ணா. இதே படத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்போதில் ஹிந்தியில் ரீமேக் பண்ணாங்க. படத்தோட பேர் ஜிகிரி தோஸ்த். இந்த படத்தை தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் மாட்டுக்கார வேலன் அப்படிங்கிற பேரில் எடுத்தாங்க. ஆனால் மாட்டுக்கார வேலன் படத்தில் இடம்பெற்ற ஒரு பாடல் வந்து வேற எந்த ஒரு மொழியிலையுமே இடம்பெறல. கன்னடத்துலையும் இடம்பெறல, தெலுங்குலையும் இடம்பெறல, ஹிந்திலையும் இடம்பெறல. அந்த பாடல் என்ன அப்படின்னா, ஒரு பக்கம் பார்க்கிறா ஒரு கண்ணை சாய்க்கிறா.
ஒரு பக்கம் பாக்குறா, ஒரு கண்ணை சாய்க்கிறா,
இந்த பாடல் காட்சி தமிழில் மாட்டுக்கார வேலன் படத்தில் மட்டும்தான் இடம்பெற்றிருக்கும். கன்னடத்தில், தெலுங்குல, ஹிந்தியில் மூணுலையுமே இருக்காது.
உதட்ட கடிச்சுக்கிட்டு மெதுவாக சிரிக்கிறா சிரிக்கிறா சிரிக்கிறா.
இந்த பதிவில் நம்ம அடுத்தது பார்க்க போகிற பாட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு ஓரியண்டல் பிக்சர் சார்பாக தயாரிக்கப்பட்ட நினைத்ததை முடிப்பான் படத்தில் இடம்பெற்ற கண்ணை நம்பாதே உன்னை ஏமாற்றும் அந்த பாடல் காட்சி.
கண்ணை நம்பாதே உன்னை ஏமாற்றும், உன்னை ஏமாற்றும்.
M G R இரட்டை வேடங்களில் நடித்த இந்த படத்தை பா நீலகண்டன் டைரக்ட் பண்ணியிருப்பார்.
காணும் தோற்றம் உண்மை இல்லாதது.
மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதன் இசையமைத்த இந்த படத்தில் டி எம் சௌந்தரராஜன் பாடும் இந்த பாடலை எழுதியவர் கவிஞர் மருதகாசி.
இவை நீ நம்பு, உள்ளம் தெளிவாகும் அடையாளம் காட்டும். பொய்
நினைத்ததை முடிப்பான் படத்தில் என்ன விசேஷம் அப்படின்னா, வழக்கமாக மற்ற படத்தெல்லாம் வில்லன்களாக வரக்கூடிய நம்பியார், அசோகன் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருப்பாங்க. ஆனால் மக்கள் திலகம் M.G.R தான் இந்த படத்தில் வில்லனாக நடிச்சிருப்பார்.
கண்ணை நம்பாதே உன்னை ஏமாற்றும் நீ காணும் தோற்றம்.
கண்ணை நம்பாதே உன்னை ஏமாற்றும் இந்த பாட்டை பார்த்தோம். இதோட ஒரிஜினல் எது அப்படின்னு பார்க்கலாமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு வெளியான ஹிந்தி திரைப்படம் சச்சா ஜூட்டா. இந்த படத்தை தான் தமிழில் நினைத்ததை முடிப்போன்னு ரீமேக் பண்ணாங்க. கண்ணை நம்பாதே உன்னை மற்றும் பாட்டு பார்த்தோம் இல்லையா, இதோட ஒரிஜினல் ஹிந்தியில் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா?
दिल को देखो चेहरा न देखो, चेहरों ने लाखों को।
சச்சா ஜூட்டா படத்தில் ராஜேஷ் கண்ணா ரெட்டை வேடங்களில் நடித்திருப்பார். அவருக்கு ஜோடியாக நடித்தவர் மும்தாஸ்.
सच्चा और चेहरा झूठा, दिल सच्चा और चेहरा।
சச்சா ஜூட்டா படத்துக்கு இசையமைத்தவர்கள் கல்யாண்ஜி ஆனந்த்ஜி. அந்த பாடலை பாடியவர் கிஷோர் குமார்.
दिल को देखो चेहरा न देखो, चेहरों ने लाखों को।
அடுத்தது நம்ம பார்க்க போகிறது, சொல்ல வந்த ஒரு விஷயத்த ஒரு டைரக்டரோ மியூசிக் டைரக்டரோ சிங்கர்ஸோ கரெக்டாக சொன்னாங்களா அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். சச்சா ஜூட்டா படத்தில் ஒரு காட்சி. அதில் எப்படின்னா, அந்த ஹீரோயின் வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருப்பாங்க. ஹீரோவோட உண்மையை கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறனால போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு பாட்டிலில் வந்து சில மாத்திரைகளை கொடுத்து அனுப்புவாங்க. அந்த மாத்திரைகளை சாப்பிட்டா வந்து ஒரு அரை உரை மயக்கத்தில் இருப்பாங்க, தங்களை பற்றியே உண்மைகளெல்லாம் வெளியே சொல்லிடுவாங்க அப்படின்னு சொல்லி ஹீரோயின்கிட்ட அந்த பாட்டிலை கொடுத்து அனுப்புவாங்க. ஹீரோயின் அந்த பாட்டிலோட ஒரு போட்டில் வந்து ஹீரோ ராஜேஷ் கண்ணாவை மீட் பண்ணுவாங்க. மீட் பண்ணும்போது ஒரு ஜூஸில் வந்து அதை கலந்து ஹீரோ கொடுத்துருவாங்க. தவறுதலாக தானும் அதை குடிச்சிருவாங்க. ஸோ ரெண்டு பேருமே அரகுறை மயக்கத்தில் இருக்காங்க, தங்களை பற்றி உண்மையில சொல்லணும், இதுதான் காட்சி. ஆனால் இந்த அரகுறை மயக்கத்தில் இருக்காங்க அப்படிங்கிற கான்செப்டை வந்து மியூசிக் டைரக்டர் கல்யாண்ஜி ஆனந்த்ஜி மறந்துட்டாங்களா என்னன்னு தெரியல.
यूं ही तुम मुझसे बात करती हो, यूं ही तुम।
இந்த பாட்டை ஒரு நார்மல் டூயட் மாதிரி தான் கல்யாண்ஜி ஆனந்த்ஜி ரெக்கார்ட் பண்ணியிருப்பாங்க.
या कोई प्यार का इरादा है।
இந்த பாட்டை பாடின முகமது ரஃபியும் லதா மங்கேஷ்கரும் இதை ஒரு நார்மல் டூயட் மாதிரி தான் பாடியிருப்பாங்க.
अदाएं दिल के जानता ही नहीं, अदाएं दिल।
இந்த பாடல் காட்சியில் நடித்த ராஜேஷ் கண்ணாவும் மும்தாஸுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப இயல்பாக தான் நடிச்சிருப்பாங்க. அவங்க வந்து அந்த குடிச்சிட்டு அந்த மயக்கத்தில் நடிக்கிற மாதிரி நடிச்சிருக்கவே மாட்டாங்க.
मेरा हमदम भी कितना सादा है।
यूं ही तुम मुझ
மயக்க மாத்திரை அரகுற மயக்கம் இந்த விஷயத்த டைரக்டர் மியூசிக் டைரக்டர்கிட்ட சொல்லலையா, இல்லை மியூசிக் டைரக்டர் சிங்கர்ஸ் கிட்ட சொல்லலையா எப்படின்னு தெரில. இந்த அரகுற மயக்கம் இதை அந்த கான்செப்டையே வந்து பெரிய விஷயமா எடுத்துக்கலையா அதுவும் தெரியல.
यूं ही तुम मुझसे बात करती हो।
சச்சா ஜூட்டா படத்தில் இது ஒரு சூப்பர் ஹிட் பாடல், அதில் வந்து எந்த சந்தேகமே கிடையாது. ஆனால் சொல்ல வந்த விஷயத்த சொன்னாங்களா அப்படின்னா அது சந்தேகம்தான்.
यूं ही तुम मुझसे बात करती हो।
ஆனால் இதே சீனை நினைத்ததை முடிப்பான் படத்தில் எப்படி எடுத்திருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். இந்த மயக்க மாத்திரை அரகுர மயக்கம் இந்த விஷயத்தை வந்து மெல்லிசை மன்னர் தன்னோட டியூனில் காட்டியிருப்பார். டிஎம்எஸும் சுசீலாவும் தங்களுடைய குரல்களை காட்டியிருப்பாங்க. மக்கள் திலகம் M.G.R தன்னுடைய நடிப்பில் காட்டியிருப்பார். இந்த ஓப்பனிங்கை பாருங்க.
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து
டிஎம்எஸ் அந்த போதையை தன்னோட குரலில் கொடுத்திருப்பார்.
ஓடம் போலே ஆடலாம் ஆடலாம்.
டிஎம்எஸ்க்கு இணையா பி சுசீலாவும் அந்த மயக்கத்தை தன்னோட குரலில் காட்டியிருப்பாங்க.
ஆடலாம் பாடலாம்.
மெல்லிசை மன்னர் தன்னோட பிஜிஎம்லையும் மெட்டிலையும் அந்த போதையை கொண்டு வந்திருப்பார். டைரக்டர் பா நீலகண்டனும் மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதனும் டிஎம்எஸும் பி சுசீலாவும் இந்த பாட்டை எழுதின கவிஞர் வாலியும் இந்த காட்சியில் நடித்த எம்ஜிஆரும் மஞ்சுளாவும் ஒரு டீம் ஒர்க்காக அந்த காட்சியை வந்து சொல்ல வந்த விஷயத்தை ரொம்ப அழகாக ப்ரெசென்ட் பண்ணியிருப்பாங்க.
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போல்.
இந்த பதிவில் நான் கொடுத்த பாட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆறு செகண்ட் தான் இருக்கும், காப்பிரைட் இஷ்யூ. இந்த ஒரிஜினல் பாடல்கள் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் யூடியூப்பில் போய் பார்க்கலாம். எல்லா பாடல்களுமே முழு பாடல்களுமே இருக்குது. இது மட்டும் இல்லை, M.G.R பற்றிய அரிய தகவல்கள் இன்னும் நிறைய இருக்குது. அதை வரும் பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.